புத்தாண்டு கொண்டாட்டம் சென்னையில் போக்குவரத்து மாற்றங்கள். காமராஜர் சாலையில் போர் நினைவிடம் முதல் கலங்கரை விளக்கம் வரை இன்று இரவு 8 மணி முதல் காலை 6 மணி வரை வாகன போக்குவரத்து நிறுத்தப்படும் என்றும், அனைத்து மேம்பாலங்களிலும் இன்று இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை போக்குவரத்துக்கு அனுமதி இல்லை என்றும், மெரினா கடற்கரை உட்புற சாலையில் இன்று இரவு 7 மணி முதல் காலை 6 மணி வரை வாகன போக்குவரத்து மூடப்படும், வாகனங்கள் நிறுத்த அனுமதி இல்லை என்றும், அடையாறிலிருந்து காமராஜர் சாலை செல்லும் வாகனங்கள் கிரீன்வே சாலை தெற்கு கால்வாய் சந்திப்பில் திருப்பிவிடப்பட்டு மந்தைவெளி, லஸ் மயிலாப்பூர் வழியாக செல்லலாம் என்றும், டாக்டர் ஆர்.கே சாலையிலிருந்து காமராஜர் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் VM தெரு சந்திப்பில் திருப்பி விடப்பட்டு சாந்தோம் சாலை மற்றும் கிரீன்வே சாலையை அடையலாம். வாலாஜா சந்திப்பிலிருந்து காமராஜர் சாலை நோக்கி வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படாது. பாரிஸ் சந்திப்பிலிருந்து காமராஜர் சாலைக்கு செல்ல விரும்பும் வாகனங்கள் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதையில் வடக்கு கோட்டை சுவர் சாலை, முத்துசாமி பாலம், அண்ணா சாலை வழியாக செல்லலாம் என்றும், தெற்கு கால்வாய்க்கரை சாலையிலிருந்து கலங்கரை விளக்கம் சந்திப்பு வரை முழு சாலையிலும் வாகன போக்குவரத்துக்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று கொடிமர சாலையில் இரவு 8 மணி முதல் வாலாஜா பாயிண்டிலிருந்து போர் நினைவு சின்னம் நோக்கி வாகனங்கள் அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும், கிரீன்வேஸிலிருந்து வடக்கு நோக்கி செல்லும் பேருந்துகள் ஆர்கே மட் சாலையில் உள்ள யூ திருப்பத்தில் திரும்பி திருவேங்கடம் தெரு, ஆர்கே மடம் வழியாக செல்லலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.